ஓம் நம சிவாய. பார்வதியின் கேள்வியும் காசி கஷேத்திரத்தின் ரகசியங்களும். சிவஞான செம்மலே, காசி நகரம் புண்ணிய கஷேத்திரங்களில் சிறந்தது என்று சொன்னீர்கள். அதை விளக்கமாக எங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நைமிசாரண்ய ரிஷிகள் வேண்டினார்கள். சூத முனிவர் சொல்லத் துவங்கினார். முனிவர்களே, காசி மகாத்மியத்தையும் விஸ்வேஸ்வர லிங்க மகாத்மியத்தையும் உங்களுக்கு சுருக்கமாகவே சொல்லுகிறேன். ஒரு காலத்தில் பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி, உலகில் உள்ளவர்களுக்கு இந்த காசி கஷேத்திர மகிமையை தெரிவிப்பதற்காக, நாதா, இந்த காசி கஷேத்திர பிரபாவத்தை தயவு செய்து விபரமாக சொல்ல வேண்டும் என்று கேட்க, சிவபெருமான் உமாதேவியாரின் விருப்பத்திற்கிணங்க உலகத்தாருக்கு எல்லாம் நன்றாக தெரிவதற்காகவும் காசி மகாத்மியத்தை திருவாய் மலர்ந்தருள்வார் ஆனார். பார்வதி, நீ உலகம் சுகம் பெற வேண்டி இந்த விஷயத்தை விருப்பத்துடன் கேட்டுவிட்டாய். நீ விரும்பியவாறுதான் உனக்கு காசியின் சிறப்பை சொல்லுகிறேன், கேள். இந்த கஷேத்திரம் மிகவும் ரகசியமானது, எனக்கு பிரியமானது. சகல பிராணிகளுக்கும் சர்வ காலத்திலும் மோட்சத்தை அளிக்க எளிதாயும் உள்ளது. இதிலிருந்து யோக சித்தி அடைந்த புண்ணியசாலிகள் என்னை தியானித்து பூஜை, விரதம், தவம் முதலியவற்றை செய்து என் சின்னங்களான பஸ்ம ருத்ராட்சங்களை தரித்து என் சிவலோகத்தை அடைய விரும்பி உயர்ந்ததான சிவயோகத்தை அபியாசித்து பஞ்சேந்திரியங்களை ஜெயித்து இங்கே வசித்திருப்பார்கள். அநேக விதமான மரங்கள், பறவைகள் முதலியவற்றாலும் தாமரை, கருநெய்தல் முதலிய மலர்கள் நிறைந்த தடாகங்களினாலும் அலங்கரிக்கப் பெற்று அப்சரஸ்கள், கந்தர்வர்கள் முதலியவர்களால் எப்போதும் சேவிக்கப்படும் இந்த முக்தி கஷேத்திரம் எனக்கு எப்போதும் வாசஸ்தானமாக இருக்கும்படி சம்பவித்த காரணத்தை சொல்லுகிறேன், கேள். என்னிடம் அன்புடையவனும் மனமுடையவனும் ராகம், குரோதம், பயம் முதலியவற்றை விட்டவனும் சுகதுக்க லாப நஷ்டம் முதலிய ஒழிந்த சமமதிப்பு உடையவனும் கோபமற்றவனும் சிவஞானம் உடையவனும் சிவ தத்துவத்தை விசாரிப்பவனுமான அத்தகையவனுக்கும் உனக்கும் பேதமில்லை. அவனே சகல தீர்த்தங்களுக்கும் ஒப்பாவான். அத்தகையவனுடைய தரிசனத்தை நானும் விஷ்ணுவும் பிரம்மனும் மற்ற தேவர்களும் விரும்புவோம். ஏனென்றால் அத்தன்மையான ஒருவன் உயிர் விடுவோன் சமீபத்தில் இருந்தால் அவனை கண்டு உயிர் விட்டவன் மோட்சமடைவான். அவனை முக்தன் என்று சொல்ல வேண்டும். அவனே ஜீவன் முக்தன். அவனுக்கு விதிவிலக்குகள் கிடையாது. ஓம் நம சிவாய.